அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம்.
ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான மனநிலையை வளர்த்து கொள்வது முக்கியம். கவலைப்படுவதையும் உணர்ச்சி வசப்படுதலையும் இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டும். இன்று வேலைப்பளு அதிகமாக இருக்கு. பணியில திட்டமிடல் அவசியம். உண்மையாக உழைப்பு வெற்றியை பெற்றுத்தரும். உணர்ச்சி வசப்படுதலை நீங்க தவிர்ப்பதன் மூலம் உறவில் பாதிப்பை நீங்க தவிர்க்கலாம். நட்பு முறையில் பழகினால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பண வரவு அதிகமாக இருக்கு. தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். எனவே உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த இயலாத நிலை ஏற்படும். உங்க துணையாரின் உடல்நிலை பற்றிய கவலை ஏற்படலாம். மூக்கு, வாய், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று மன அழுத்தத்தை விரட்ட உற்சாகத்தை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. கவனக்குறைவு ஏற்படலாம். எதையும் நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. பணியிட அழுத்தம் காரணமாக பணியில தொய்வு ஏற்படலாம். பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் திறமையான பணிகளை நீங்க கையாள முடியும். நட்புடன் பழகுவதால் உங்களுடைய துணையாருடன் நல்லுறவு மேம்படும். அவரின் விருப்பப்படி செயல்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணவரவு திருப்திகரமாக இல்லை. கூடுதல் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. குளுமையான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் நீங்க இறங்கலாம். நீங்கள் செய்யும் செயல்களை சரியாக முடிப்பீங்க. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கு. வேலையில முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்களின் தனிப்பட்ட திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களின் நகைச்சுவை பேச்சினால் உங்கள் துணையாரை நீங்க கவர்வீங்க. இதனால் அந்யோன்யம் பெருகும். இன்று பண வரவு உற்சாகம் தரும் வகையில இருக்கு. பண வரவால் உங்களுடைய சேமிப்பு உயரும். இன்று நன்றாக இருக்கக்கூடியதாக ஆரோக்கியம் சொல்லப்படுது. ஆரோக்கியமான மனநிலையால் உங்களுடைய ஆரோக்கிய நிலை நன்கு பராமரிக்கப்படும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். முன்னேற்றத்தையும் திருப்தியும் நிறைந்த நாளாக அமையும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகலாம். பணியிடத்துல அமைதி நிலவும். உற்சாகத்துடன் உடனுக்குடன் வேலை செய்யுங்கள். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். இன்று உங்கள் துணையாருடன் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. பண வரவு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். இன்று சந்தோஷமான நிலையில் உங்களுடைய ஆரோக்கியம் இருக்கும். உடல்நிலை நன்கு எந்த குறைபாடும் இல்லாததாக இருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, யதார்த்தமாக செயல்பட வேண்டிய நாள். பெரிய எதிர்பார்ப்புகளுடன் செயலாற்றாதீங்க, ஏமாற்றங்கள் ஏற்படலாம். அதிக பணி சுமை காரணமாக பணியை நீங்க திறன்பட சில தடைகள் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே உணர்ச்சி வசப்படாமல் செயலாற்ற வேண்டும். இதன் மூலம் நல்லுறவையும் மகிழ்ச்சியும் தக்க வைத்து கொள்ள முடியும். கூடுதலாக செலவு செய்ய நேரிடலாம். இன்று ஆரோக்கிய செலவுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இல்லை. மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கவலைகளால் பாதிக்கப்படக்கூடிய நாள். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருந்து அமைதியை பெறலாம். சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கு. ஓய்வின்றி உழைக்க வேண்டியிருக்கும். நன்கு பணியாற்ற அட்டவணை அமைத்து பணியாற்றுங்கள். உங்க துணையாருடன் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்ப்பதன் மூலம் நல்லுறவை நீங்க வளர்க்கலாம். இன்று வீட்டு தேவைக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்களுடைய தேவைகள் அதிகரித்து காணக்கூடியதாக இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. இதனால் கூடுதல் செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய நாள். உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்களுடைய மனதுக்கு நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கு. பணியில வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களுடைய பணிகளில் திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். பணிவான மற்றும் இனிவான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையாரை நீங்க சந்தோஷப்படுத்துவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். பண வரவு திருப்திகரமாக அமையும். கடின உழைப்பிற்கான போனஸ் அல்லது ஊக்கத்தொகையை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் நல்ல முறையில இருக்கு. உங்கள் சந்தோஷமான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். மேற்கொண்ட காரியங்கள் அனைத்துமே எளிதாக நடக்கும். மேற்கொண்ட பணிகளை சரியான நேரத்துல நீங்க முடிப்பீங்க. பணிகளை எளிதாக செய்யக்கூடிய நாளாக இருக்கு. உங்க துணையாருடன் சந்தோஷமான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. குடும்பத்துல நடக்க இருக்கும் ஒரு விசேஷத்தை பற்றி நீங்க கலந்தோசிப்பீங்க. பணப்புழக்கம் நன்றாக இருக்கு. எதிர்பாராத வகையில பண வரவு காணக்கூடிய நாள். இன்றைய நாள் ஆரோக்கியமான நாளாக உங்களுக்கு அமையும். சந்தோஷம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் இருந்தால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணி சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக செயல்பட அட்டவணையிட்டு திட்டமிடல் அவசியம். குடும்ப விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவிக்குள் சர்ச்சைகள் ஏற்படலாம். எனினும் உங்களே சரியான அணுகுமுறை மூலம் இதனை நீங்கள் தடுக்கலாம். கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்களுடைய தேவைகளை சிந்தித்து நீங்க சிறிய கடன்களை வாங்க நேரிடலாம். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை நன்கு நீங்க பராமரிக்கலாம். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான இருக்கக்கூடிய நாள். உங்களுடைய காரியங்களை மேற்கொள்வதில் சில தடைகள் ஏற்படலாம். அனுசரித்து போவதன் மூலம் திறன்பட பணியாற்ற முடியும். திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களுடைய திறமைகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு இருக்கு. இது நல்லுறவை பாதிக்கும். நிதி நிலைமை கவலை தரும் வகையில இருக்கு. தேவையற்ற செலவுகள் குடும்பத்துல ஏற்படும். உங்களுடைய உணவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சரியான மனநிலையில் இருப்பீங்க. உங்களுடைய குறிக்கோள்களை நிறைவேற்றுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கு. வளர்ச்சி பாதையில நீங்க செல்வீங்க. உங்களுடைய பணிகளில் திருப்தி அடைவீங்க. மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல வாய்ப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். நல்ல புரிந்துணர்வு மூலம் நல்லுறவை நீங்க வலுப்படுத்தலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. இன்று நன்கு நீங்கள் பணம் சம்பாதிக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதும் அதிர்ஷ்டமான நாளாகவும் உங்களுக்கு அமையும். ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. மனதை சிந்தனையின்றி ஓய்வாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். நண்பர்கள் கூட உங்களுக்கு விரோதிகளாக மாற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடமைகள் அதிகமாக காணப்படும். ஓய்வின்றி உழைக்க நேரிடலாம். சிறந்த முறையில் நீங்க பணியாற்ற நல்ல உத்திகளை நீங்க கையாள வேண்டும். உங்கள் பாதுகாப்பு நிலைமையை பற்றி உங்க துணையாரிடத்துல விவாதிப்பீங்க. இதனால் உறவு பாதிக்கப்படும். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று பண வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். பணத்தை மிச்சப்படுத்த சேமிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் கால்வலியால் அவதிப்படலாம். இறை வழிபாடு மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.